இத்தனை ஆண்டுகளாக இல்லாம இப்போ புதுசா வந்து இவங்க அந்த வக்ஃபு சொத்து, அந்த வக்ஃபு போர்டு வந்து எப்படி இயங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்களை த தடை சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, முதல் விஷயம் என்னன்னா, இந்த சொத்துக்கள்ல ரெண்டு வகையான சொத்துக்கள் இருக்கு. ஒன்று வக்ஃபு வித் டாக்குமெண்ட், இன்னொன்று வக்ஃபு வித் வக்ஃப் பை யூசர். பயன்பாட்டின் காரணமாக அது வக்ஃபு சொத்தாக இருக்குது. ரொம்ப வருஷமா அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த வக்ஃப் போர்டில். அதாவது இப்போ ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கொடுத்துருந்தாருன்னு வைங்களேன், அப்போ வந்து டாக்குமெண்ட் இருக்குமா? அப்போல்லாம் டாக்குமெண்ட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இல்லை இப்படி வச்சு ஒரு பதிமூணாம் நூற்றாண்டு பதினாலாம் நூற்றாண்டுல வந்து ஒரு மசூதியோ தர்காவோ கட்டப்பட்டு அந்த இடம் வந்து வக்ஃபு சொத்தாக கொடுக்கப்பட்டிருக்குன்னு வைங்களேன், அதுக்கு டாக்குமெண்ட்டுக்கு எங்கே போகிறது? அந்த கேள்வி எல்லாம் தான் கரெக்டாக தெளிவாக உச்சநீதிமன்றத்தில் கேட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த எட்டு நபர்கள் கொண்ட ஒரு குழு தான் வந்து அந்த வக்ஃபோர்டு தலைமையை பார்த்துப்பாங்க. அந்த எட்டு பேர்ல ரெண்டு பேர் நான் முஸ்லீமா இருக்கணும் அப்படின்னு இவங்க சட்டம் போட்டிருக்காங்க. அது எப்படி ஒரு நான் முஸ்லீம் வந்து ஒரு இன்னொரு மதத்தை சார்ந்த சொத்துக்களை எப்படி நிர்வாகம் பண்றதுக்கு இடத்துக்கு அவங்க பதவிக்கு வர முடியும்? வர முடியாது. அதை அதையும் கேட்டிருக்காங்க எங்க உச்ச நீதிமன்றத்துல. என்னென்னு இப்படி ஒரு ச பிரிவை கொடுத்துருக்கிறீங்களே, அப்ப ஹிந்து என்டோமெண்ட் போர்டில் முஸ்லீம்ஸை நீங்க மெம்பரா சேர்ப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான கேள்வி தான். இந்த கேள்வி நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு இஸ்லாமியரின் சொத்தை இஸ்லாமியர் அல்லாதவர் நிர்வாகம் செய்யணும்னு சொன்னா, ஒரு இந்து கோயிலின் சொத்தை ஒரு இந்து அல்லாத ஒருத்தர் வந்து நிர்வாகம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அது எப்படி சரியா வரும்? வராது இல்லை. இது சரியா வராதுன்னா அதுவும் சரியா வராது.